அப்படிங்கிற அடிப்படையில் மார்க்கத்திலே விரோதமான காரியத்தை, தடுக்கப்பட்ட காரியத்தை சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நம்முடைய கடமை, சுன்னத் ஜமாத் உலமாக்களுடைய கடமை என்னென்னா அல் அம்ரு பில் மாரூஃப், அதோட முடிச்சுக்கிட கூடாது. அதுக்கு அடுத்து வன்னஹி அந்த முன்கர்னு ஒன்று இருக்குது, அதையும் சேர்த்து செய்யணும். இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் அல் அம்ரு பில் மாரூஃப், நல்லது செய்யுங்க செய்யுங்கிறது தான். அடுத்து எல்லாம் சொல்லிட்டாங்க வன்னஹி அந்த முன்கர் இருக்குன்னு, அது என்ன தீயதை விட்டும் தடுப்பது. அந்த சப்ஜெக்ட்டுக்கு இப்போ நான் வர்றேன். சில பேர் உருசுங்கிற பேரில் சினிமா கச்சேரி, நாடகங்கள், கூட்டு கும்மாளங்கள், மேலத்தாளங்கள், ஒயிலாட்டம், மயிலாட்டம், இந்த கிராமங்களெல்லாம் பார்த்தோம். இப்போ குறைஞ்சிருச்சு. அல்லாஹ் வேலை நம்முடைய சுன்னத் ஜமாத்துடைய விழிப்பிற்கு பிறகு குறைஞ்சிருச்சு. அடுத்து வருகின்ற பட்டு மண்டலத்துக்கும் ஒரு குழு கொடுக்குறோம் போல. ஏன்னா இப்போ அப்போலாம் கிராமம்லாம் நடந்துச்சு, இப்போலாம் அப்படிலாம் கிடையாது. அந்த ஒயிலாம் மயிலாம் என்னன்னு கேட்குறான் பசங்கள்லாம், அதெல்லாம் இல்லை, குறைஞ்சிருச்சு. அல்லாஹ் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து விட்டான். இன்னைக்கும் உருசுல பயம் நடக்குது. எவ்வளவு விழிப்புணர்வு பாருங்க. எத்தனை பயன்ட்டை தான் எடுத்து எடுத்து கொடுக்கறது பட்டு மன்னத்துக்கு. சரி, அடுத்து அதான் இப்போ இல்லை சரி நடந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்க. இல்லைங்க அந்த ஊரில் நடக்குதுங்க, தப்பு தப்பு தாங்க, நாங்கள் போகிற ஊரில் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் சில பேர் கபருக்கு முன்னால் போய் சஜிதா செய்வாங்க, தப்புங்க. தர்கா கூடாது என்பவர்கள் வெளியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தர்கா வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உள்ளுக்கு சென்று தடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே நிறுவனர்களால் வெற்றி கண்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. சில பேர் தவாப் செய்வாங்க, அதுவும் மார்க்கத்திலே இல்லை. இப்படி எதை ஒழுங்கா செய்யணுமோ அப்படி செய்யணும், தடுக்கப்பட்டதை செய்யக்கூடாது. இப்படிதான் ஜியாரத்துங்கிற முறை. அது ஆண்கள் பெண்கள் கலப்பது. நான் நான் தர்காவிலே கூடாது என்றவுடன் ஒரு அப்பாவி மகன் என்ன நினைக்கிறான், தர்காவில் தானே கூடாது அசத்து சொன்னாரு, அப்ப பஸ்ஸில் கூடும் போல தெரியுது அவன் நினைக்கிறான், ட்ரெயினில் கூடும் போல தெரியுது நினைக்கிறான், திருமண நிகழ்வுல கூடும்னு நினைக்கிறான். அப்படி அவன் நினைக்கக்கூடாதுன்னு சொன்னா இது பொது சட்ட சட்டமா சொல்லுங்க வஹாபிகளே. ஆண்கள் பெண்கள் ஒன்றா கலக்கூடாது, பொது சட்டமா சொல்லுங்க. தர்கா நடக்கிறது தர்கா நடக்கிறேன்டா பாம்பர் என்ன செய்வான், ஓ அங்கே மட்டும் தான் கூடாது, மற்ற காலத்தை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான். பொதுவாக சொல்லுங்க. ஆனால் வஹாபிகள் சொல்ல மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அப்படி பொதுவாக ஆண்களும் பெண்களும் கலப்பது கூடாது என்றால் அவருடைய மாநாட்டிற்கு ஆபத்து. என்னங்க இந்த மாதிரி சொல்ல சொல்றீங்க அவங்கள? அவங்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு ஆபத்து, அவருடைய போராட்டத்திற்கு பேர் ஆபத்து. எப்படி சொல்லுவாங்க அவங்க? சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, மொத்தமாக சொல்லுவோம். தர்காவை தான் கூடாது தான், பஸ்ஸாக தான் கூடாது தான், திருமண நிகழ்வு தான் கூடாது தான். வஹாபிகளுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு சொல்ல தேவையில்லை, கூடாது கூடாது கூடாது. அதனால மொஹர்ரம் மாதத்தை பற்றி கேட்டாங்க, அது கூடாதுங்க, பஞ்சா கூடாது. அதனால ஷியாக்கள் கொள்கை, சுன்ன ஜமாத்துன்னு பேர் வச்சுக்கிட்டு சில பேர் செய்கிறாங்க. உங்களுக்கு நான் நினைவூட்டுறேன், சுன்ன ஜமாத்து ஷியா கிடையாது, ஆனால் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பஞ்சா தீ மிதித்தல் இன்னைக்கு இருக்குது சென்னையில்.
நடந்துகிட்டு இருக்க நான் பார்த்தேன் சுன்னத் பேர்ல. நம்ம போய் என்னங்க இதுக்கு நமக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, என்ன இவர் சுன்னத் ஜமாத்தா இல்லையா நம்மளை? ஏன்னா நம்ம வந்து இது தீ மிதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோமா, அதனால இவர் சுன்னத் ஜமாத்தா இல்லையா, தீ மிதிக்க கூடாங்கிறாரு, பஞ்சம் எடுக்க கூடாங்கிறாரு. ஏன்னா சுன்னத் ஜமாத்திலேயே ஒரு கொள்கை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஷியாக்குடைய கொள்கை பல இது நுழைஞ்சிருச்சு. தப்பத்தியதை அபீல ஹபீல அடிக்கடி ஓதாதீங்கன்னு சொல்லுவாங்க நம்ம ஆட்கள் சில பேர். ஏங்க ஏன் ஷியாக்கள் கொள்கை தப்பத்தி அபூலஹப்னு வந்துருச்சான். அந்த மாதிரி நிறைய கொள்கை இப்படி குர்ஆன்ல இருக்கு. அது ஒரு எழுத்து ஓதுனா பத்து நன்மை. தப்பத்தி ஏதாவது அந்த சட்டம் தானே, எந்த கிதாபில் இருக்க அடிக்கடி ஓதக்கூடாது. ஷியாக்கள் கொள்கை நிறைய உள்ளுக்கு நுழைஞ்சிருச்சுங்க. இப்போ மொஹரம் பிற ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் கறி சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது. ஷியாக்கள் இருக்கு சொன்னது மாதிரி தான் நிறைய பேர்கிட்ட. இன்னும் நினைச்சோன்னா இமாம்களுக்கு சாப்பாடு அனுப்புவாங்கன்னு சில ஊர்களில் இமாம்கள் பள்ளி இமாம்கள் சாப்பாடு போகும். இந்த பிறவுல பத்து வரைக்கும் காகரியாக தான் போகும். ஏன்னா அந்த சட்டம் சுன்னத் ஜமாத் சொல்லிக்கிட்டு அதை பேணிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது பிற ஒன்றில் பத்து வரைக்கும். இந்த மாதிரி ஷியாக்களோட கொள்கை சுன்னத் ஜமாத் ஊடுருவி இருக்கிறது. மார்க்கத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத.